மாண்புமிகு உறுப்பினர் E.R.ஈஸ்வரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் என்பதை யாரும் மறக்க முடியாது. சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் பழமை வாய்ந்தது. அங்கிருந்து வளர்ந்த பல தலைவர்கள் இருக்கிறார்கள். சினிமா துறையிலே புகழ் வாய்ந்த பல தலைவர்கள் அங்கே மாடர்ன் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸை ஆதாரமாக கொண்டு வளர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆரம்ப காலங்களிலே எல்லோருக்குமே ஊக்கப்படுத்தி சினிமாவிலே கொண்டு வந்தது Salem modern theatres. Salem modern தியேட்டர்ஸினுடைய நிறுவனர் T.R.சுந்தரம் முதலியார் அவர்கள் திருச்செங்கோட்டை சார்ந்தவர். இன்றைக்கு சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்பார்ட்மெண்ட்டாக குடியிருப்புகளாக மாறிப்போனது. ஆனால் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற அந்த ஒரு பெயரை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதனுடைய நிறுவனரான T.R.சுந்தரம் முதலியார் அவர்களுக்கு திருச்செங்கோட்டிலே மணிமண்டபம் அமைத்து தரப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அது குறித்து விவரம் கையில் இல்லை. இருந்தாலும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடுகின்ற விவரத்தின் அடிப்படையில் தொடர்ந்து அரசினுடைய நிதி நிலைமை படிப்படியாக சீராகி சீராகி வருகின்ற இந்த நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து அரசு பரிசீலனை.